இரண்டாவது நாளுக்கான கவன சிந்தனைகள். பரிசுத்த ஆவியானவரே என்னை வழி நடத்தும் என்று நான் சொல்வதன் அர்த்தம் என்ன? புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நமக்கு வழி சொல்லவும் வழிகாட்டவும் நடத்தவும் நாம் அனுமதிக்க வேண்டும் என்று பல அறிவுரைகளை நாம் காணுகிறோம். ரோமர் எட்டு பதினாலிலே ஏனென்றால் தேவனுடைய ஆவியால் வழி நடத்தப்படுகிற அனைவரும் தேவனுடைய புத்திரர். யோவான் பதினாறு பதிமூணுல சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். கலாத்தியர் அஞ்சு இருபத்தஞ்சுல நாம் பரிசுத்த ஆவியானவரால் வாழ்கிறபடியினால் ஆவியானவருடனேயே ஒவ்வொரு காலடியையும் எடுத்து வைப்போம் என்று புதிய தமிழ் மொழிபெயர்ப்புல பார்க்கிறோம். கலாத்தியர் அஞ்சு பதினாறுல எனவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலின்படி வாழுங்கள், அப்பொழுது உங்கள் மாம்சத்தின்படி எழும் ஆசைகளை தீர்த்து கொள்வதில் ஈடுபட மாட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவர் நம்மை எப்படி நடத்துகிறார் என்பது ஏசாயா முப்பது இருபத்தி ஒண்ணுல அற்புதமாக எழுதப்பட்டுள்ளது. நீங்கள் வலதுபுறம் அல்லது இடதுபுறம் திரும்பும்போது, நீங்கள் வழி தவறி இடதுபுறமோ வலதுபுறமோ திரும்பினாலும் இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று உங்கள் பின்னால் சொல்லும் குரலை உங்கள் காதுகள் கேட்கும். இன்றைக்கு காலையிலே நாங்கள் கர்த்தரின் பந்தியோடு ஜெபித்துக் கொண்டிருந்த போது இப்படி பரிசுத்த ஆவியானவரினால் நடத்தப்படுவது ஏன் எனக்கு அது ஒரு சாமர்த்தியமான ஒரு தேர்வு என்பதை கர்த்தர் தெளிவுபடுத்தினார். முக்கியமாக நித்தியமான காலமே இல்லாத தேவனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்னுடைய நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் அறிந்திருக்கிறதை பொறுத்து நமக்கு தெரியும். இன்றைக்கு நீ கார் ஓட்டும் போது உன்னுடைய வழிகாட்டியாகிய கூகுள் மேப் உதவியாளர் சேட்டலைட்டுகள் மூலமாக பல மைல்கள் தொலையில் இருக்கிற போக்குவரத்தை பார்த்து அந்த போக்குவரத்து நெரிசலை நீ தவிர்க்கும்படியாக ஒரு குறிப்பிட்ட சாலையில பாதையில போக வேண்டும் என்று அந்த கூகுள் தருகிற வழிமுறைகளை நீ நம்புகிறாய். அதே சமயத்துல பல எல்லாம் தெரிந்த ஏகாம்பர டிரைவர்கள் இருக்காங்க. அவர்கள் இந்த கூகுள் மேப் உதவிகளை புறக்கணிப்பதையும் நான் கண்டிருக்கிறேன். நான் ஒரு நாளை தொடங்கும் போதோ அல்லது பெரிய ஒரு தீர்மானம் எடுக்கவோ சிறிய ஒரு தீர்மானம் எடுக்கவோ வழிகாட்டுதலை தேடும்போது நம்ம வேற யார யாரோ கேட்கிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பாதையில் சென்றால் அதுல வளையும் போது முன்னாலே என்ன இருக்கும் என்று என்னுடைய எதிர்காலத்தை தொலையிலே பார்க்கிற தேவ ஆவியானவரிடத்திலே முதலிலே கேட்பது புத்திசாலித்தனமான காரியம் இல்லையா? இன்று என்னுடைய நிலைமையிலிருந்து என்னாலே அவ்வளவு தூரம் பார்க்க முடியாது. நாளைக்கு, அடுத்த வருஷம், பத்து வருஷத்துல என்ன நடக்கணும். ஆனால் எல்லா சேட்டலைட்டுகளை விடவும் மிக சிறப்பாக பரிசுத்த ஆவியானவர் பார்க்க முடியும். எனவே நீங்கள் வலதுபுறம் அல்லது இடதுபுறம் திரும்பும்போது இதுதான் வழி, இதிலே நட என்று அவருடைய வழிகாட்டுதலை கேட்பதன் மூலம் நாம் நல்ல பயனை அடைகிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய வழிகாட்டுதல் உதவி, அந்த வழிகாட்டுகிற உதவி நம் வாழ்வில எப்பொழுதும் இயக்கி வைத்திருப்பது நல்லது. எப்பொழுதும் அந்த கூகுள் மேப் எப்படி ஆன் பண்ற மாதிரி இந்த ஆவியானவருடைய வழி நடத்துதலை ஆன் பண்ணி வைப்பது நல்லது. நல்ல காலங்கள், கெட்ட காலங்கள், கடின காலங்கள், குழப்பங்காலங்களும் குழப்பம் இருந்தாலும், ஏனென்றால் அவர் இந்த பூமியிலே என்னுடைய வாழ்க்கை முடிகிற நாட்கள் வரைக்கும், அதற்கு அப்பாலும் நித்தியம் வரைக்கும் அவர் பார்த்து வைத்திருக்கிறார், பார்க்கிறார். எனவே அவர் எனக்கும் உங்களுக்கு சொல்லுகிற வழி இந்த நேரத்துல எனக்கு நல் நன்றாக இருக்கதாக தெரியாம இருக்கலாம் இருக்கலாம் இல்லாம இருக்கலாம். ஆனால் நாளை என்பது அவருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியும். இன்று நான் அவருடைய வழிகாட்டுதல்களை கேட்பது மிகவும் நல்லது. ஆமென்.